Welcome to Great Kirikalan Magic Show.
Hi friends, நான் உங்கள் நட்புடன். யூஏஇயில் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிக்கு எலக்ட்ரீஷியன் அண்ட் பிளம்பர்ஸ் கேட்குறாங்க. டைரக்ட் இன்டர்வியூ தான். ஆனால் இந்த இன்டர்வியூக்கு உங்களை கூப்பிட்டு போகிறது பரங்கிப்பேட்டையில் வந்து ட்ராவல்ஸ் நடத்துகிற ஒரு நபர் தான். அது அவர் வந்து உங்களை இந்த இன்டர்வியூ டைரெக்டாக கூப்பிட்டு போவார். செலக்ட் பண்ண வைக்கிறது எல்லாமே அவருடைய வேலை. ஆனால் அவர் அவர் வந்து இதுக்கு வந்து ஐம்பத்தஞ்சாயிரரூவா சார்ஜ் பண்ணுறாரு. அவர் தான் நமக்கு இந்த மெசேஜ் அனுப்பி விட்டது. டைரெக்டாக நீங்கள் வந்து அவரே தொடர்பு கொண்டுக்கலாம். அவரே தொடர்பு கொண்டு மற்ற டீட்டெயில் எல்லாம் கேட்டுக்கலாம். ஆயிரத்தி எட்நூறு சம்பளம் சொல்கிறாங்க திரஹம்ஸு. ஓவர் டைம் இருக்குது. ரூம் கொடுத்துருவாங்க, சாப்பாடு கிடையாது. இல்லை, இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, விசாவும் ஃப்ரீ, டிக்கெட்டும் வந்து அந்த கம்பெனியே போட்டு கொடுத்துருக்கு. டிக்கெட்டுக்கும் நீங்கள் காசு செலவு பண்ண தேவையில்ல. ஆனால் இந்த ட்ராவல்ஸ் விசா விசா வாங்கி கொடுக்குறாருன்னா, இன்டர்வியூ இன்டர்வியூ கண்டக்ட் பண்ணி கூப்பிட்டு போகிறாருல, அவருக்கு வந்து ஐம்பத்தஞ்சாயிரரூவா சார்ஜ் பண்ணுறாரு. ஐம்பத்தஞ்சாயிரரூவா அவர் கேட்குறாரு. ஐம்பத்தஞ்சாயிரரூவால ஃபஸ்ட்டு இருபதாயிரம் மட்டும் கேட்குறாரு. விசா கையில் வந்ததுக்கப்புறம், விசா டிக்கெட்டு எல்லாம் கையில் வந்ததுக்கப்புறம் பாக்கி முப்பத்தஞ்சாயிரரூவா கொடுத்தா போதும். உங்களுக்கு இந்த வேலை தேவைன்னா அவர் நம்பர் தரேன், டைரெக்டாக கான்டாக்ட் பண்ணிங்க. ஃபஸ்ட்டு இருபதாயிரம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொன்னால் அதையும் அவர்கிட்டயே பேசிங்க. என்ன குவாலிஃபிகேஷன் கேட்குறாங்கன்னா, குட் இங்கிலீஷ் இங்கிலீஷ் கம்யூனிகேஷன் கேட்குறாங்க. ரெண்டாவது ரெண்டு ரெண்டு வருஷம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க. பார்த்தீங்கன்னா நல்ல ச சம்பளம், ஓவர் டைம் கிடைக்குது. அதனால் வந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை தகுதி இல்லை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. கல்ஃபில் வேலைவாய்ப்பு தேவைன்னா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கிங்க. இந்த வீடியோ லைக் பண்ணிங்க. உங்களுக்கு தெரிஞ்ச தகுதியுள்ள நபர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு வந்து ஒரு பயனுள்ளதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.